நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரிபாளையத்தில் இருக்கிற அழகு திருமலைராய பெருமாள் கோயிலுக்கு தான் வந்துக்கிறேங்க. யார் யார் வந்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மீக தலைவர் சேகர் அண்ணன், நம்ம நண்பர் விஜய், நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம சத்தியவேலன் வந்துக்கிறாரு. காலையில் பார்த்தீங்கன்னா தாடா என்னாச்சு தான் போகலான்னு பார்த்தோம். ரொம்ப மழை வேறுங்காட்டி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நம்மளை அலோவ் பண்ணீங்க. அதனால சரி பக்கத்துலேயே இருக்கிற அர்த்தநாரிபாளையம் வந்துட்டு போகலான்னு வந்துக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட நுழைவாயிலுங்க. இந்த கோயிலுக்கு வர வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்லேயே எக்ஸாக்ட் லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து கூட சரியாக வந்துக்கலாம். பைக் அல்லது காரில் வரதுனால வரலாம், இல்லை பஸ் வசதி கூட இருக்குது. உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் வந்துக்கலாம்.
காட்சி இரண்டு, விநாயகருக்கு தீபம் போடுதல், விளக்கேற்றுதல்,
விளக்கேற்றுதல்.
அண்ணன் சேகர்ஜி அவர்கள் துவைத்து வைக்கிறார்.
வாங்க வாங்க
எண்ணெய் ஊற்றுபவர் சேகர், அதை யார் பறித்து கொண்டாடி கொண்டிருப்பவர் விஜய்.
மெல்ல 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 மனுஷனா நீங்கெல்லாம். எங்க அப்பா அம்மாவுக்கு வேற அடுத்த வாரம் தானே புரோகிராம்.
எல்லாரே நம்ம
பூசாரி உடை மாற்றி கொண்டிருக்கிறார்.
இதுதான் சார் கடவுள்.
தீ பத்து நிகழ்ச்சி
கம்மல் இருந்தா
யானை பண்ணி ஓப்பன்.
அஞ்சு ஓடுற சேகரா,
தீ பட்டி
கம்மல் இருந்தா நீ
அது நாலு ஓடுகிற விளக்கு இன்னொன்று ஓடு.
எடுடா விளக்கு.
இல்லை எந்த வகையில் ரெண்டுக்கு நான்
அப்படியாச்சும் எங்க அம்மா
ஒன்று
மலையாச்சு தெரிஞ்சு கணபதி அப்பா கோவிந்தா விக்னேஸ்வர் கடவுளே.
முதல் விளக்கு பிள்ளையார் விளக்கு.
அப்படியே தீ குச்சி மட்டும் கொஞ்சம்
ஈப்ட் இல்லாத இருக்குங்க.
நாயா ஏன்டாச்சுன்னு ஒன்று
அதுக்கும் வந்துருச்சா? அப்படியே வந்துருச்சா?
ஏழு பத்து
பத்து என்ன பண்ற?
விரல வச்சு எடுக்கிறாரு உள்ள.
இந்த எடுத்து எடுத்து உள்ள வச்சிருந்தா
ரெண்டு.
பக்கத்து விளக்கு நம்மளது அப்படியே பத்த வச்சிருந்தேன்.
நுழைவாயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு நம்ம தீபமெல்லாம் ஏற்றி வழிபட்டுட்டு நம்ம பார்த்திங்கன்னா பயணத்தை இனிதே தொடங்க போகிறோங்க. விநாயகர் கோயிலுக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா கருடர் கோவில் ஒன்று இருந்துச்சுங்க. அங்கேயும் போய் கருடருக்கும் நம்ம தீபமெல்லாம் ஏற்றி அங்கேயும் நல்லா வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பயணத்தை மலை பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா வயசான ஐயா ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கொடுத்து நம்ம சாமி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சில விளக்குகளை வைக்க சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி கோயில் நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில விளக்குகள் நம்ம பசங்க ஏற்றிருந்தாங்க.
போய் மணியெல்லாம் அடிக்காதீங்க.
சரிங்க.
அடிக்கணும்னு கேட்டோம்.
ஐயா அடிச்சு சொல்கிறேன்.
மணி அடிச்சா யானை வந்துருமாமா.
எங்கடா அது வேற இந்த நேரம்.
ஏய் கரு கரு நான் மொல்ல போலவா?
ஆடா நீ போட்டு இழுவீனு ஓட்டு.
படி வழுக்குதுங்க, பார்த்து வாங்க.
வாங்க வழுக்குப்படை.
அங்கே இருக்குது.
ஓ இங்கேயே ஊசு வருது.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்குது. படியில் தண்ணி கம்மி.
சின்ன இப்படி தான் இருக்கு.
இது
அந்த அந்த இது
நல்லா மழை. ஏன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் படிக்கட்டு இருக்குன்னு புதுசாக சொன்னார்.
ஆறடி மிஸ் பண்ணிருக்கேன்.
பத்து படிக்கட்டு தாண்டியாச்சு.
ஏ ரைட் எடுங்க.
மழை வருது.
காசுல சொல்றதா
ஓ ஆமாம், இங்கே
வளைஞ்சு தண்ணி வருதுடா.
குடிக்கிறீங்களா தீர்த்தம்?
குடிக்கல, நான் குடிக்க. பேக் பிடிச்சி பேக் பிடிச்சிட்டு வா.
வாங்க வாங்க வாங்க. தீர்த்த நீரை பருகுகிறார்.
பிரம்ம முகூர்த்த தீர்த்தம் வாங்க.
இந்த சைடில் புடி.
ஞான வண்டிதார் வாங்க.
அண்ணனுக்கு முடியலைங்க. கால் வடிக்கு நான் தள்ளிடுது.
சீக்கிரம்
என்னடா தாவுடா தாவு.
அப்படி தீர்த்தம் போட்டு விடுங்க, தலை இருக்கலாம்.
ஓம் ஜெய் குருதேவ்.
நான் மேலே தெரியும்.
ஆண்டவா என்னடா யாரும் எனக்கு கஷ்டம்னு தெரியல. சோ ஆண்டவா வருஷம் வருஷம் அப்படியே உருண்டுறாங்க.
இந்த மலைப்பயணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகிய பயணமாக இருந்துச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லேசாக அப்படியே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பசுமையான மேற்கு தொடர்ச்சி மலைகள், அப்படியே சில்லுன்னு வீசுகிற காற்றுன்னு இயற்கையோடு இணைந்து அப்படியே பயணிக்கும்போது ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு இந்த மலையேற்றம். மலைப்பாதையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருந்துச்சுங்க. ஆஞ்சநேயருக்கு நம்ம விளக்குகளெல்லாம் ஏற்றி ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடர போகிறோம்.
மணி அடிச்சிடலாமா?
வேணாம் சாமி கும்பிடு.
சோறு போட முடியுது. மணி அடிக்க சொன்னாங்க.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே
ஏ ரெண்டாயிரத்தி அஞ்சு பி பாஞ்சு செவன் டூ டூ வெடிஞ்சாச்சு. குட்டி சின்ன ஏறுறாங்க. உன்னை பார்த்தாலும் சிண்டு தண்ணி டேங்க் மாதிரி ஏற்கிறீங்க.
இந்த சித்தரை நம்ம கூட வராரு போல.
நடங்க போகலாம். நடங்க நடங்க போகலாம் போகலாம். நடா சேர
உண்மையாகவே ஒரு வேளை சித்தரா இருப்பாரோ என்னமோ தெரியலைங்க. இந்த நாய் பார்த்தீங்கன்னா, நாங்கள் நடந்து வர வழியில எங்கள் கூடயே வந்துச்சு. நாங்கள் எங்கேயாச்சும் ஓய்வு எடுக்கலாம்னு உட்காந்துருந்தோம்னா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுத்துகிட்டு தான் எங்கள் கூட வருது. யாருக்கு தெரியும், சரி கால பைரவர் துணைக்கு வராருன்ட்டு கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தண்ணி வந்துட்டு இருக்குங்க. இடையில பார்த்தீங்கன்னா படி கிராஸ் ஆகிறங்காட்டி அப்படியே படிக்கு உள்ளே பூந்து இந்த பக்கம் சைடு அந்த மழை நீரானது போயிட்டுருக்குது.
அதெல்லாம் பேக் எங்க சுத்து?
அதான் நான் நாய்கிட்டே கொடுக்க முடியும். கொண்டு
அதெல்லாம் பேக்கு
வாடா பஞ்சர் ஆயிரம் இது இதுக்கே லூசா
கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் ஜாஸ்தியாயிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே இடதுபுறத்தில் ஒரு மண்டபம் மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கம் நம்ம ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மலை பயணத்தை தொடர்ந்தோம்.
மாதிரி போயிட்டீங்க, அதனால தெரியும்.
நண்பர் தன்னிலையை இழந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
தன்னை மறந்து நெஞ்சில் விழுந்து
பெருமாள் மொழியை விடுத்து.
ஜர்க்கின் வந்துக்கிறான்டா சார்.
மழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா மலையேற்றத்தை மீண்டும் தொடர போகிறோம்.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். பெருமாளே சமயக்கு நான் பழைய ஸ்டேட்டஸ் தூக்கி போட்டுருந்துச்சு காலையில்.
தொள்ளாயிரம் மணி இருக்குமா விஜய்? நல்லா யோசிச்சு பாருங்க. தொள்ளாயிரம்
தொள்ளாயிரம் படிக்கு மேலே இருக்குமோ தெரியுது.
இந்த என்ஜின்.
வாங்க
ஓ அங்க பாருங்க, லொக்கேஷன் பாருங்க.
வாங்க வாங்க, நீங்கள் வாங்க.
இதுதானுங்க இயற்கை.
நாங்கள் சைட் கைடாக சொன்னோம்.
வாங்க மக்களே, எல்லாம் ரோட்டுக்காக சேர்ந்து பார்ப்போம்.
தம்பி பால்ரஸ் கொண்டு முழுகிட்டாருங்க. குரல் மாறி வந்தவர்.
வாங்க,
கிளைமேட் பயங்கரமாக இருக்குது.
ஆ
மிஸ்ட்டு லைட்டாக மழை.
தாடகை தாண்டி விட்டோம்.
தாடகை இதுக்கு பின்னாடி தான் இருக்குமோ?
ம் நெட்டுக்கு
ஆ
இப்போ நம்ம இது பார்க்குற மலைக்கு பின்னாடி சைடு வருமா?
ஆ
ஆ இதே போல் நெட்டுக்கு ஏறி ஏறணும் போவோம்.
வாங்க வேண்டாம்.
தாடகை யார் கோச்சிங்க?
மரம். நிறைய இருந்துச்சு, பிஞ்சு மட்டும்.
இது பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சிறிய மண்டபம் மாரி இருந்துச்சுங்க. ஏதாவது விசேஷ நாட்கள்ல அன்னதானம்லாம் போட்டா இந்த இடத்துல போடுவாங்கன்னு நெனைக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா, வெளியில அங்க மேல தெரியும். அங்க தான் கோயில் இருக்கு. கொஞ்சம் மேல அந்த மலை மேல இருக்கு. கிட்டத்தட்ட கோயிலுக்கு பக்கம் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில் அமைஞ்சிருக்கிற அந்த சிறிய மலையையும் ஏறி நம்ம போய் சாமி தரிசனம் பண்ண போறோம். மலை ஏறுறதுக்கு கொஞ்சம் இங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு துவைக்கிற கல் இருந்துச்சு. ஆட்கள் ஏதாவது இங்க தங்குனாங்கன்னா, இங்க துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு ஏற்படுத்திக்கிற வசதின்னு நெனைக்கிறேன். இங்க ஒரு தொட்டி இருந்துச்சு. தொட்டி நிறைய தண்ணி இருக்கு. பைப் ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாரி சில்மிஷம் செய்ற ஆளுங்க வந்தாங்கன்னா, தண்ணி ஓப்பன் பண்ணி போட்டு போயிருவாங்கன்னு எங்கேயாச்சும் கேட் வால்வ் அடைச்சு வச்சிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். அந்த மலை ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மலையிலேயே அந்த படிக்கட்டுகள் போல செதுக்கியிருந்தாங்க. இங்க மட்டும் இல்லைங்க. அடிவாரத்துலேருந்து கோயில் வரைக்குமே பார்த்தீங்கன்னா, அந்த படிக்கட்டுகள்லாம் ரொம்ப நீட்டா இருந்துச்சுங்க. ரீசென்ட் டைம்ஸ்ல தான் பார்த்தீங்கன்னா, அந்த படிக்கட்டுகள்லாம் ஆல்டர் பண்ணியிருப்பாங்க போல. அந்த படிக்கட்டுகளுக்கு இடது புறம் இருக்கிற அந்த கம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப தான் ரீசென்ட்டா அமைச்சிருப்பாங்க போல. கோவிலுக்கு கிழக்கு புறத்தில பார்த்தீங்கன்னா, அந்த மலைத்தொடர்ச்சியோட அழகுகள், அந்த மிஸ்ட் இருக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்குது. உங்களுக்கு கண்ணுல பார்த்தாலே தெரியும். நம்ம வந்திருந்த டைமிங் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான கிளைமேட்ல வந்திருக்கிறோம். அதுங்காட்டி இந்த மலைப்பயணம் ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்களும் இது மாரி கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கிற டைம்ல வந்தீங்கன்னா, மலையேற்றம் ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ கோவிலுக்கு எதிர் திசையில பார்த்தீங்கன்னா, அந்த விளக்கேற்றக்கு ஒரு சிறிய இது கட்டியிருக்காங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த இந்த ஒரு அழகிய பயணம் ஒரு சிறிய மன வருத்தத்த தந்துச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் நட வந்து சாத்தியிருக்கு. நாங்க இந்த கோவிலுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வர்ற அந்த ஊர தாண்டி வரும்போது, அந்த தரைப்பாலத்த தாண்டி தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. நாங்க ரெண்டு, மூணு அந்த தோட்டங்களையெல்லாம் சுத்தி தான் பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கே வர முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி தாடகை போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சங்காட்டி அலோவ் பண்ணல. இன்னைக்கு என்னன்னு தெரியல, எந்த கடவுளையும் நம்மளால தரிசிக்க முடியல. என்ன ஒரு மன வருத்தம் இருந்தாலும், இவ்வளோ தூரம் கடந்து வந்துக்கிறோம். கடவுள் சன்னதியில கால் பட்டாலே நமக்கு அது ஒரு புண்ணியம் தான். அதனால மனசுல பெருமாள வேண்டிக்கிட்டு, இந்த ஒரு அழகிய அனுபவத்த சம்பாரிச்ச சந்தோஷத்தோட இங்கிருந்து கிளம்ப போறேங்க. இவ்வளோ நேரம் வீடியோவ பொறுமையா பார்த்து சாமிய பார்க்க முடியலன்னு உங்களுக்கு ஒரு டிசப்பாயிண்ட் இருக்குன்னு கண்டிப்பா எனக்கு தெரியுது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்து சாமிய பார்க்க முடியல அப்படிங்கிறது எங்களுக்கு எவ்வளோ ஒரு வருத்தம் இருக்குன்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும். அதனால மற்றும் ஒரு நல்ல பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.